வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் பாம்பன் ஸ்ரீமத் குமார குருதாச சுவாமிகள் அருளிய
சந்திரசேகரன் மைந்தனென திகழ் கந்தவேள்
என்ற சண்முக கோட்டம் திருப்பதிகம் இரண்டை பகுதி ஐம்பத்தி இரண்டாக உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. ஓம் குஹ பிரம்மணே நமஹ. ஓம் குமரகுருதாச குருப்யோ நமஹ. பாம்பன் ஸ்ரீமத் குமரகுருதாச சுவாமிகள் அருளிய சண்முகக் கோட்டம் திருப்பதிகம் இரண்டு. அடி ஒன்றுக்கு முப்பது அக்கரம். திருச்சிற்றம்பலம். சந்திரசேகரன் மைந்தனென திகழ் கந்தவேள் சண்முக ஞான புறத்தமர்ந்தானதனால் இவன் சுந்தர நீடமலிந்துள்ள மேதிகள் யாவுமே தும்பிகநாயகமாய விரும்பல்களாயவே மந்திர நாடி வரும் கரவை கணம் யாவுமே மங்களம் விஞ்சிய விண்ணவர் மன்னர் புகழ்ந்திடும் இந்திரன் மாதவர் யாருமதித்திடும் தேனுவே என்பனவாய குகன் பதநாடுயர் அன்பரே. மாநில வண்டமு நீர்நிலையண்டமு மாணரா வாழனலண்டமும் மாவழியண்டமும் ஓசைசால் வானிலையண்டமுமாய பல்லாயிரம் கோடியும் மாசரு தன் பெருமேனியிருந்திட நின்றதே. சானவியின் சுதனே அவன் அந்தமில் கந்தவேள் சண்முக ஞான புறத்தமர்ந்தான் அதனாலிவன் தேனலர் தன்னிழறந்திடு தாவரம் யாவுமே தேவரவாவு பல்கற்பகமா தியவாயவே.
நீரென வெந்தழலென்ன விடந் தருவானென நீலென வெண்மதி செங்கதிர் புற்கலனேயென பாரென உள்ளவோரெட்டு நலங்கிளரெட்டுரு பண்ணவனண்டருள் மின்னு பராபரன் எம்பிரான் தாரகமேனிய நின்ன நிலாமொரு கந்தவேள் ஷண்முகஞான புறத்தமர்ந்தான் அதனால் இவன் சீரணை கிள்ளை பீகங்கொடியாதிக கங்கடான் தேவர் துறக்க வனப்புரு போகில் களாயவே. திண்ணிய பொன்னையிலோடு விளங்கம ராபதி செல்வனை நான் மறை தேரெழில் வேதனை மற்றைய விண்ணுரைவோரை அடக்கி விருத்தியும் ஆயுளும் விஞ்சிய சூரனுரம் பிளந்த சுரர் வாழவோர் தன்னழி செய்த பரம்பொருளாகிய கந்தவேள் ஷண்முக ஞான புறத்தமர்ந்தான் அதனாலிவன் பண்ணிய வில்லமெலாமுயர் சித்திர மாளிகை பத்திர சொர்க்க விலாசமிகுந்தளி யாயவே. பாட்டளி மூசு நறுந்துணரிந்துள மாலை மா பங்கைய முல்லை சுகந்தவலங்கல நிந்தவேள் தாட்டி கர்மேவிய சென்னை வளம்பதி சாரொரு ஷண்முகஞான புறத்தமர்தானதனாலிவன் கோட்டமிலா மனமுற்றகுலாலரு மற்றைய கோதனை யாதவர் யாவருமே நெறியாரருள் ஈட்டுமிலேச்சர்கள் மாதவர் சித்தர்களாவரே. எம்பெருமான் முருகன் கழல் பாடு நன்னாவரே. ஏ ஏ ஏ ஏ ஏ.
நீலமும் வெள்ளையும் மஞ்சளும் அம்மரி செம்மையும் நெட்டுடன் மீது மிளிர்ந்திடவே வரும் மஞ்சையில் வேலணை கைகளும் ஆறு முகங்களும் நூபுற மேய பதங்களும் இன்னவெழுந்தருள் கந்தவேள் சாலவும் நல்லளியுற்ற குலாலர் செய் கோயிலார் சண்முக ஞானபுரத்தமர்ந்தான் அதனாலிவன் தூலமும் ஆவியும் உய்ந்திட உட்கொழுணா வெல்லாம் சோதியிலேகர் விரும்பியருந்தமுதா உமே. ஏ ஆதவனம்புலி நன்குகவித்திட வெண்குடை அண்டர்கள் நாத நிரட்டிட ஒள்ளிய சாமரம் ஏதமிலக்கினி தெற்கரி தெற்கணை பச்சிமன் ஏறு புனர்பதி வாயு குபேர நெடுங் கழு மாதிர வீசெனுந்திசை நாதரும் மற்றைய வானவரும் தகுவூழிய மேசெய வந்த சேய் கோதரு சண்முக ஞான புறத்தமர் பெற்றியால் கூவல் குளங்களும் இங்குரு கங்கைகளாயவே. ஏ உண்முக வஞ்சக மாமலை போழொரு கொற்றவேல் ஒன்று கையானென வெண்கணுமாயவிர் கந்தவேல் சண்முக ஞான புறத்தமர்ந்தானதனாலிவன் சார்தெருவார் பல கற்களெல்லாம் மதி உத்தம வெண்மணி செம்மணி பொன்மணி சாமள மாதிபன் மேன்மணியாயவற்றினையே நன்மதிப்பிட கண்மதியாளரை வம்மினென தமிழ் பாடுமின் காவிய நாடகம் இன்னிசை செய் கவிவாணரே. ஏ ஆருயிரு கருள் காரிய சத்தியனத்திகழ் ஆசரு வள்ளியோடும் திருமந்திர மாதவர் நாருடன் மெச்சறிவாமொரு சத்தியெனும் சுர நங்கையொடும் பெருவன்மயரா நவ வீரர்கள் தாருடன் அஞ்சலி செய்யவயங்கொரு கந்தவேள் சண்முக ஞான புறத்தமர்ந்தான் அதனாலிவன் கூருணர்வோடுரைவோர் குழை கொண்டு வரிச்சிறை கோழி எறிந்திடு செல்வர்களாய் நனி உய்வரே. ஏ தேவி பவானி கையாமலர் நன்னொரு தேனென செவ்வெறி நாளரு மங்கையர்பீர் நுகர்சேயென ஆவிகள் உள்ளுரை அந்தரியாமி பிரானென ஆயிரமம்பகமாமயிலேரயிலான் என தாவில் புகழ் கவி தேவெனவேயவிர் கந்தவேள் சண்முக ஞான புறத்தமர்ந்தான் அதனாலிவன் மேவினையப் பொடிருப்பவர் யோகிகளாவரே மெய்யறிவோடிது பாடு நலத்தரும் வாழ்வரே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா.
மீண்டும் பகுதி ஐம்பத்தி மூன்றில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.